இப்பொழுது நானும் ரோஷினியும் ஷாப்பிங் போயிட்டுருக்கோம். என்ன நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்களா? கரும்பு வாங்குறதுக்கு தான் ஷாப்பிங் போயிட்டுருக்கோம். சிற கடிச்சிட்டு இருக்கோம் நாங்கள். இந்த கண்ணாடியில் தெரியுறது ரோஷினியோட முகம் தான், அவளோட பற்கள், அவளுடைய பற்கள் தான் தெரியுது நமக்கு. ஓகே, நாம கடைக்கெல்லாம் வந்தாச்சு.
நீ என்னெல்லாம் வாங்குறியா எல்லாமே வேணும் எனக்கு.
நான் ரெண்டு மஞ்சள் வாங்குவேன்,
ஆ நீ என்னெல்லாம் வாங்குறியா அதெல்லாம் எனக்கும்
ரெண்டு தோரணம், ரெண்டு மஞ்சள் வாங்கி.
எனக்கும். ம், ம். ஏதோ வாங்க. எங்க எங்க அக்காவை காணோம்? அதோ இருக்கா. போலாமா? வாங்க கிட்டக்க போவோம். என்னை முறைச்சினே இருக்கா பாருங்க. என்ன காய் வாங்குறியோ அதே எனக்கும் வாங்கு.
என்ன காய் நீ வாங்க போற? கத்திரிக்காவே இல்ல, கொஞ்சம் தான் இருக்கு. ஷேர் பண்ணு.
ஆ
எனக்கு முருங்கக்காய் வேணும்ப்பா. பூ ரெண்டு முருங்கக்காய்
பாருங்க, என்ன கடைக்கு கூட்டின்னு வந்துட்டு இவ மட்டும் எல்லா காய் வாங்கிட்டேன்னு சொல்றா.
ஆ நல்ல வேலை நம்ம பெத்தல என்ன திட்டுவார் நல்லா. கொஞ்சமா எடுக்கு. நாங்க அங்கிள் எவ்வளவு இருக்கு பாருங்க. இந்த பொண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுதான் வேணுமா? அவ்வளவுதான். நீங்க தான் முருங்காய் இல்லன்ட்டீங்களா? ஆ பாவம், யார் பெத்த பிள்ளையோ பாரு.
ஆரோக்கியா ஒண்ணு
கூட்டின்னு ஷாப்பிங் வர்றது கஷ்டம் தான். நமக்கு ஒண்ணு வாங்க தெரியாது, சீனு தான்.
நான் கொஞ்சம் சோம்பேறி.
பேடிஎம் பண்ணுவோம். டாடா, நாங்க
இப்படிக்கா திரும்புக்கா, அப்பதான் நம்ம வெளிச்சமா தெரிவோம்.
வாங்கிட்டோம். இப்ப வீட்டுக்கு போலாம்.
கட்டப்பை.
நாங்க நாளை காலையில கண்டினியூ பண்றோம்.
எப்பமா எனக்கு தெரியாம மெஹந்தி வச்ச?
இது மெஹந்தி இல்லை மேடம், கலர் கோலத்தின் வண்ணங்கள்.
வா.
ஸோ நானும் கிண்ணுவும் காலையில் ஃபைவ் ஓ கிளாக் தான் கோலம் போட்டோம். நேற்று நைட்டு போடல, ஏன்னா நேற்று நைட்லாம் எங்கள் வீட்டாண்ட கொஞ்சம் லைட்டாக தூறல் போட்டுருந்துச்சு. சரி போட்டாலும் வேஸ்ட்டுன்றதால காலையில் போட்டோம். பட் காலையில் போட்டதுனால என் கைகள் இப்படி ஆயிடுச்சு பாருங்க.
நைட்டு போட்டுருந்தாலும் இப்படிதான் இருக்கும்.
நைட்டு போட்டிருந்தாலும் இப்படி தான் ஆயிருக்கும். பட் நான் நல்லா வாஷ் பண்ணிட்டு இருப்பேன். நம்ம சாமான் தேய்க்கும் போது போயிட்டுருக்கோம். நம்ம நைட்டு சாமான் தேய்க்கிறோம்ல சாப்பிட்டுட்டு, அப்போ போயிட்டுருக்கோம். ஆனால் இவங்க பேச்சை கேட்டு மழை ரொம்ப அதிகமாக வரும், நீ கோலம் போடாத அப்படின்னு சொன்னதுனால காலைல போட்டேன். சரி ஓகே வாங்க, இன்னைக்கு நம்ம பொங்கல் vlog பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள.
போலாம்.
அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எனக்கு கினிஷா தான் காலையில் எழுந்து ஹெல்ப் பண்ணா. என் கூடவே எழுந்துக்கிட்டா. ரொம்ப நல்ல பொண்ணு. வாங்க இப்போ வீடியோக்குள்ள.
போலாம். அம்மா சமையல் முடிஞ்சிச்சா?
ம் பாயாசம் ஆயிடுச்சு, சக்கரை பொங்கல் ஆயிட்டே இருக்கு, சாம்பார் பருப்பு ஊற வச்சிருக்கேன். இப்பதான் அம்மா ட்ரெஸ் வேற மாத்தல, ட்ரெஸ் மாத்தணும்.
வா அம்மா சாரி சூப்பரா இருக்கு.
சாரி சூப்பரா இருக்கா? அச்சோ, இது நம்மளோட புட்டிக் சாரி கிடையாது. இது வந்து நான் ஒன் இயர் ஆகுது வாங்கி, நான் கட்டவே இல்லை ரொம்ப நாளா. நம்ம புட்டிக்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி வாங்கின சாரி. இப்பதான் டைம் இருந்துச்சு. ஸோ ரொம்ப நாள் கட்டலேன்னு சொல்லி இதை கட்டியிருக்கேன். இதை வந்து இன்பாக்ஸ்ல வந்து கேட்காதீங்க, அந்த சாரி தான் வேணும், நீங்க கட்டின சாரி தான் வேணும்ட்டு. பட் இந்த மாதிரி சாரி வந்து நம்ம புட்டிக்லயும் இனிமே வரப்போகுது. அடுத்தடுத்த புது லான்ச்ல இந்த மாதிரி சாரீஸை நான் கொண்டு வர போறேன். ஓகே
ஓகே முடிஞ்சிச்சாமா?
ஆண்டா, இன்னும் சாம்பார் மட்டும் தான். பட்டாணி எல்லாம் வேக வச்சாச்சு. பொங்கல் சாம்பார். ஸோ நமக்கு பொங்கல் சாம்பார்னா எல்லா காய்கறிகளும் போட்டு நம்ம சூரிய பகவானுக்கு படைக்கணும்.
ம் ம்
ஸோ அதனால இந்த பட்டாணி வேக வச்சாச்சு, பருப்பு வேக வச்சாச்சு, இந்த காய்கறிகள்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்னா போட்டு கலக்கி சாம்பார் வைக்கணும். சக்கரை பொங்கல் ரெடி, பாயாசம் ரெடி. ஸோ இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் மட்டும்தான் ரெடி பண்ணிட்டு சாமி கும்பிடலாம். எப்பவும் போல என்னோட குட்டி பொண்ணு குட்டி கையில வேலை செய்ய வந்துட்டா. இந்த அம்மா வேலை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப சாமி பூஜை ரூம் போய் இந்த அம்மா ஏற கட்ட போறாங்க. சாரி, ரெடி பண்ண போறாங்க பூவெல்லாம் போட்டு சாமிக்கு. ஓகேவா வம்சி?
நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறோம்.
கஷ்டப்பட்டு உழைக்க அப் அப்ப நானு அப்ப நானு உம்
நீ வந்தாமா? அப்பா மட்டும் ஜாலியா இருக்காங்க. அப்பா மாதிரி நம்மளுக்கெல்லாம் வாழ்க்கை கிடைச்சிருக்கூடாதா?
கரெக்ட். அவங்க அப்பா என்ன பண்றான் அங்க பாருங்க, ஜாலியா புது ட்ரெஸ் போட்டுன்னு ஃபோன் பார்த்துட்டு இருக்காரு. அவர் வாழ்க்கை ஜாலியா இருக்கு, எங்க வாழ்க்கை உம் இப்பவே இப்படியா?
இங்க வந்து கிச்சன் ரூம்ல வந்து கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு.
பெருசானா என் பொண்ணு அப்படியே ஊரே வித்துரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா, நான் உலகத்தையே விட்டுருவேன்.
பசங்க கிட்ட ஒரு குட்டி ஹெல்ப் கேட்டிருந்தேன். கிச்சன் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு, சாமி படத்துக்குலாம் பூ வைங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க பாத்துடலாமா? இது எங்களோட குட்டி பூஜை ரூம். ம் சின்சியரா வச்சுட்டு இருக்காங்கப்பா, அழகா இருக்கு.
ம் well hello
Thank you Vamsi, thank you Kinnu.
welcome அம்மா. அம்மா அடுத்த சாமிக்குமா?
ம் வச்சிடுறா, சிவனுக்கும் வச்சிருங்க.
ம் இங்க பாரு, நான் தான் கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே அழகா இருக்கேன்.
வம்சி கூட தான்.
ஆ.
பொங்கல் குழம்பு எப்படி இருக்கு? பொங்கல் குழம்பு
ம் நல்லா இருக்கு.
வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பொங்கல் குழம்பு நம்ம கிடைக்குமே. டேஸ்டா இருக்குல்ல? டிஃப்ரெண்டா டெய்லியில சாப்பிடுவோம் நம்ம, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சாப்பிடணும்.
ம் டெய்லி தான். ஆனா இது நல்லா இருக்கு.
ம் நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி கெஸ்ட் வந்திருக்காரு. வஜ்ஜு இங்க வாங்க. ஆ வாங்க. என்ன சாப்பிட்டீங்க? என்ன பூவா? பொங்கல் சாப்பிட்டீங்களா? இங்க வா வஜ்ஜு, இங்க வா, அண்ணம்மா கிட்ட வாடி. பொங்கல் சாப்பிட்டியா?
நல்லா சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா? நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா?
ஆ நல்லா.
இவர் ஒரு கெஸ்ட் வந்திருக்காரு நம்ம வீட்டுக்கு. இங்க வாங்க சார், இங்க வாங்க சார், ஜெகஜித் சார் இப்படி வாங்க. நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டேன்? பொங்கல் அந்த சாம்பார் பூவா.
பொங்கல் அந்த சாம்பார் பூவா, ஏதோ ஒரு சாம்பார் பூவா. நீங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிங்களா? பசங்களே சாப்பிட்டு வந்துட்டாங்க, இன்னும் சாப்பிட்டு இருக்கீங்க.
அவன் பாரு குத்திட்டு இருக்கான்.
குத்துல அண்ணம்மாக்கு முத்து கொடுக்குறான்.
ஐயோ வீடியோல என்னமா நடிக்கிறான் இல்லப்பா?
ஒன்னும் நடிக்கல அவன், அன்பானவன்.
அவன் நடிக்கல. வச்சு நடிக்கிற தானே.
வஜ்ஜு ஒரு அன்பானவன். வஜ்ஜு இங்க பாரு. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். போன்ல சொல்லு, இங்க வா, போன் பார்த்து சொல்லு.
ஹாய் ஹாய்
வஜ்ஜு ஹாய் சொல்லு எல்லாருக்கும். இப்படி பண்ண hi, how are you?
ரெண்டு பேர் சொல்லலாம். Hi hi
I am fine,
hi
bye.
bye see you.
Last டச்சா நாங்க கரும்பு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ரோஷினி இப்பதான் வந்திருக்க. ஹாய் சொல்லு, பாய் சொல்லு.
ஹாய் பாய்.
முடிஞ்சிடுச்சு. பொங்கல் சாமி கும்பிட்டுட்டியா?
ஆ கும்பிட்டுட்டேனே.
என்ன செஞ்சம்மா?
எதுவுமே செய்யல. ஓன்லி பொங்கல். பொங்கல் அன்னைக்கு பொங்கல் தான் செய்யணும்.
ரட்டு வடபை.
இவளை கேட்டது என்னோட தப்பு, மகா தப்பு. நாங்க நல்லபடியா பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணியாச்சு எங்க வீட்ல. ஸோ உங்க எல்லாருக்குமே
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த
பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
பாய்.
பாய்.